ஹாய், நான் உங்கள் themahizzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பூமியில் சாதாரணமாக நடக்கிற நிறைய விஷயங்கள் Space இல் நடக்காது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பூமியில் சின்ன சத்தம் வந்தாலும் நமக்கு கேட்கும். ஏன் ஒரு குண்டூசி விழுந்தாலும் அதோட சத்தம் நமக்கு கேட்கும். ஆனால் Space இல் நம்ம என்னதான் பேசினாலுமே யாருக்குமே கேட்காது. ஏன் மைக்கு வச்சு கத்தினாலுமே யாருக்குமே கேட்காது. ஏன்னா அங்கே ஏர் இல்லை, அதனால சவுண்ட்ஸ் வந்து ட்ராவல் ஆகாது. பூமியில் நமக்கு தாகம் எடுத்தால் நம்ம நார்மலாக தண்ணி குடிப்போம், எந்த ப்ராப்ளமுமே இல்லை. ஆனால் Space இல் அப்படி பண்ணவே முடியாது. ஏன்னா அங்கே கிராவிட்டி இல்லை. அதனால் தண்ணியை கூட பேஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி தான் அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம பூமியில் கிராவிட்டி இருக்கிறதுனால நம்ம நார்மலாக என்ன பண்ணாலுமே பறக்க முடியாது. ஆனால் Space இல் நம்ம நார்மலாகவே பறந்துட்டு தான் இருப்போம். ஏன்னா அங்கே கிராவிட்டியே இல்லை. Space இல் நம்ம ஒரு கேண்டில் பற்ற வச்சாலும் அதில் ஃபயர் ஆகாது. ஏன்னா அங்கே ஏர் இல்லை. ஆனால் நம்ம பூமியில் சின்னதாக ஏதாவது பற்ற வச்சா கூட குபு குபுன்னு எரிய ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் themahizzz.